சூப்பரா தொட்டு பார்ப்பா, புடிச்சு பாரு. அண்டா அண்டா பிரைஸ், அண்டா பிரைஸ் சூப்பர்யா. சூப்பர் வழங்கக்கூடிய ரெண்டு கிராம் வெள்ளி காசு.
ஏய், இந்த மாட்டு உரிமையாளர் கண்டிப்பா கடுப்பாயிருவேன்.
புடிச்சு பாருங்க, மாட்டை புடிச்ச தொட்டு பாரு. சூப்பர்யா சூப்பர்யா.
ஒழுங்கு மரியாதை போயிடுங்க. நீங்க கதையெல்லாம் திருப்பிக்கிட்டு இருக்கீங்க.
நின்னு விளையாடுப்பா, தொட்டு பாரு. சவால் விடுது வீரர்களுக்கு, மாடு சவால் விடுதுப்பா.
போப்பா, போ சாமி, போயிடியா போயிடியா.
சூப்பர். ஜிஆர் பிரதர்ஸ் மாடு ரோலெக்ஸ் ரோலெக்ஸ் சைக்கிள் பிரைஸ் பா, சைக்கிள் பா. மாட்டை பிடிச்சாக்க சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். சூப்பர்யா, அருமை அருமை. ஆ சூப்பர் மாடுப்பா, அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அங்கே பார்த்தீங்கன்னா மாடு விட்டுட்ருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெயில், மாடெல்லாம் நான் ரொம்ப நாக்கெல்லாம் தள்ளிக்கிட்டு தண்ணி இல்லாமல் ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அதுக்குள்ளே இழுத்துட்டு வர மாட்டுக்காரங்களும் ரொம்ப சிரமப்பட்டாங்க வெயில் ஏறவும்.
வந்து தொலை. நூத்தி பதினஞ்சு உன் மாடு எங்க இருக்கு? எங்க இருக்கு மாடு?
இங்கே நிற்கிறப்ப மாட்டோட மாடு ஒவ்வொன்றும் முட்டிக்கிச்சு, பயங்கரமாக இருந்தது பார்த்திங்க. இதுக்குள்ளே க்யூவில் வந்து மாடு இழுத்துட்டு வரப்போ மாட்டுக்காரங்க ரொம்பவும் சிரமமாக இருந்தது. மாடும் வரமாட்டேங்குது. பெரிய மாடெலாம் பார்த்திங்கன்னா மாட்டுக்காரங்களையும் குத்த ஆரம்பிச்சிருச்சு. வெயில் ஏறிக்கவும் வெயில் தாக்க முடியாமல்.
ஜீவா வழங்கக்கூடிய ஒரு அண்டா, ஜே கே நகர் ஜீவா வழங்கக்கூடிய ஒரு அண்டா, நரி குரூப்ஸ் வழங்கக்கூடிய ஒரு ஸ்டீல் கட்டில்,
அடுத்த பேட்ச் வந்து ரெடியா வரிசைப்படியா நிப்பாட்டுங்கப்பா.
ரெட் டிஷர்ட், ஏ சிவப்பு கலர் டிஷர்ட்.
ஸ்டீல் கட்டில். சூப்பர்ப்பா, அருமை அருமை, சூப்பர்ப்பா. தொட்டு பாரு, சூப்பர்ப்பா, அருமை
கடைசி எட்டு மாடுகள், கடைசி எட்டு மாடுகள்.
அருமை அருமையா அருமை அருமை.
அருமை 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 அருமை, சூப்பர்யா super, அருமை அருமை அருமை.
Super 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 super
வெள்ளி காசு இரண்டு கிராம் அரசலூர் கவி வழங்கக்கூடிய வெள்ளி காசு.
super தம்பி.
சூப்பரா, அருமை அருமை அருமையான மாடியா.
சார் பேட்ச் க்ளோஸ். இந்த பேட்ச் வந்து க்ளோஸ். அடுத்த பேட்ச் அனுப்புங்க.
நின்னு பாரு, சூப்பர் மாடு.
இந்த பேட்ச்
முடியலையா?
மாட்டு பேரு கெட்டவன். சூப்பர்ப்பா, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் பிரைஸ் கேட்பீங்க?
ஜாக்பா, சூப்பர்ப்பா, ஆகா அருமை அருமைப்பா, சூப்பர். வீரர்
தள்ளி போங்க, ஓரமா போங்க.
அணைக்கரை வினோத் சார்பாக ஒரு அண்டா, அணைக்கரை வினோத் சார்பாக ஒரு அண்டா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது தம்பி. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
ஆகா சூப்பர்ப்பா,
ஏய் மாடு ரிட்டர்ன்
மாடு ரிட்டர்ன்.
சூப்பர் சூப்பர்ப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
நாலு பேர் நில்லு.
மூணு பேர் மட்டும் இல்ல.
ஏய், மூணு பேர் நாலு பேர் நில்லு. சும்மா இவ்வளவு பேர் நின்னா எப்படி நாங்க பரிசு கொடுக்கலன்றோம்.
ஏய் சூப்பர்ப்பா, அருமை அருமை அருமை
நாலாவது பேட்சுக்கு தண்ணீர் தேவை வீரர்கள் தண்ணீர் தேவை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை.
நாலாவது பேட்சுக்கு
Dressing table, dressing table வாங்க. நந்தினி பிரதர்ஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு அண்டா.
வேற இருந்தாலும் கீழே இறங்கு. வேற
ஆ சூப்பர்ப்பா, அருமை அருமை அருமையான மாடுப்பா. Table black star Annamangalam black star boys வழங்கக்கூடிய ஒரு dressing table. Annamangalam black star boys வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆ சூப்பர்ப்பா, அருமையா அருமையா. மாடு வெற்றி பெற்றது. வழங்கக்கூடிய சீலிங் ஃபேன்.
அரசலூர் அருண் கிரியேட்டர்ஸ் வழங்கக்கூடிய ceiling fan. Arasalur Arun creators வழங்கக்கூடிய ceiling fan, ceiling fan. Arasalur Arun creators வழங்கக்கூடிய ceiling fan. Arasalur Arun creators வழங்கக்கூடிய ஒரு சீலிங் ஃபேன். சூப்பர்ப்பா. ஆ அருமை அருமை, சூப்பர்ப்பா, அருமை மாடு புடிச்சு பாரு. ஏய் சூப்பர். ஆஹா ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா.
விழாக்குழுவினர் டிஷர்ட்டை இங்க கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கவி அரசலூர் கவி வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி மாட்டை புடிச்சாக்க.
ஏய் தம்பி நவுறா தம்பி.
அரசலூர் கவி அவர்கள் வழங்கக்கூடிய ரெண்டு கிராம் வெள்ளி காசு. ஆர் என் பாஸ்கர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. ஆர் என் பாஸ்கர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. கவி
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் சார், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
கதவை கதவை க்ளோஸ் பண்ணு, கதவை க்ளோஸ் பண்ணு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கதவை க்ளோஸ் பண்ணுங்க.
தம்பி மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் மாட்டை ஓட்டிட்டு போங்க.
கொம்ப பிடிக்காதப்பா. ஆஹா சூப்பர்ப்பா, அருமை அருமை அருமை. வழங்கக்கூடிய ஒரு அண்டா. ஆர் என் பாஸ்கர் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. சூப்பர். கொம்ப பிடிச்ச பிரைஸ் இல்ல. சூப்பர்ப்பா, அருமை அருமை. முடிஞ்சா வெட்டி பாரு. ஆ அருமை அருமை, சூப்பர். ஆ பத்து கிராம் வெள்ளி காசு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை.
ஒன்னொரு மாடு ரிட்டன் ஆகுது, கவனமா இருங்க.
சூப்பரா. நாடகத்தில் அரசலூர் டுவெண்ட்டி போர் சரவணன் வழங்கும் நாடகத்தில் முட்டைகோசு. மாட்டோட பேரு முட்டைகோஸ். வர்றது முட்டைகோஸ், வர்றது முட்டைகோஸ் சரவணன். வர்றது முட்டைகோஸ், வர்றது முட்டைகோஸ். அரசலூர் சரவணன் வழங்கும் நாடகத்தில். அரசலூர் டுவெண்ட்டி போர் சரவணன் வழங்கும் நாடகத்தில்.
எஸ்ஐ சார் இருக்கார்ல, சிட்ரசன் எஸ்ஐ சார் அவருது.
சூப்பர்பா, அருமை அருமை அருமை. இது முட்டைகோஸ் டூ அரசலூர்
இந்த ஸ்டேஜுக்கு ரைட் சைடு இருக்கிற போலீஸ் யாருமே இல்லைன்னு சொல்றான் சார்.
தாத்த பிள்ளை அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. கொம்பன் டூ பாயிண்ட் ஓ வருதுப்பா.
நீக்ரோசர் இன்ஸ்பெக்டர் அங்க பாருங்க, லெஃப்ட் பிளாங்க்ல வந்து எல்லாரும் பேரிகேட் மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்க பாருங்க.
அரசலூர் ராஜ்குமார் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. அரசலூர் ராஜ்குமார் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
கொஞ்சம் எல்லாத்தையும் விரட்டி விட சொல்லுங்க. நீக்ரோசர் இன்ஸ்பெக்டர்,
அரசலூர் ராஜ்குமார் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
நீக்ரோசர் இன்ஸ்பெக்டர், இந்த லெஃப்ட் பிளாங்க்ல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் பேரிகேட் மேல ஏறி உட்கார்ந்துருக்கவங்க.
சூப்பர்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர்யா சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு. ஏய் சூப்பர் சூப்பரா சூப்பரா, சரியா சூப்பர்பா சூப்பர்யா. ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்யா. அழகா தூக்கி மல்லாக போட்டுப்பா. சூப்பர்பா சூப்பர்பா சூப்பர் மாடுப்பா.
பாத்து பாத்து.
சூப்பர்பா சூப்பர்பா. தொட்டு பாருப்பா, தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் நீங்க எப்படி இருக்கீங்க? போங்க போங்க.
மாட்டினுடைய உரிமையாளர் மாட்டை ஓட்டி போனான். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
என்ன மாட்டை எடுத்துட்டு
அரசலூர் கவி அவர்கள் வழங்கக்கூடிய இரண்டு கிராம் வெள்ளி காசு.
ஏய் நீங்க பாதுகாப்பா இருங்கடா.
அரசலூர் சரவணன் பாஸ்கர் அவர்கள் வழங்கும்
அடுத்த அடுத்து விடலாம், இனிமே விடலாம், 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 போயிட்டு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Annamangalam black star boys வழங்கக்கூடிய ஒரு ceiling fan.
ஏய், நீ முதல்ல ஓரமா நில்றா கண்ணா. போடா கண்ணா, சொன்னா கேளுங்கடா.
Annamangalam black star boys வழங்கக்கூடிய ஒரு ceiling fan.
ஏன்டா அப்படி படுத்து இருக்கிறீங்க?
Annamangalam black star boys வழங்கக்கூடிய ceiling fan.
ஏய், போடா என்ன போடா போடா கண்ணா.
Dressing table. Annamangalam black star boys வழங்கக்கூடிய சீலிங் ஃபேன்.
ஏய், போடா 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 உள்ள
சீலிங் ஃபேன் பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆளை புடிங்கடா.
ஏய் சூப்பர் பா, அருமை அருமை அருமை. கருப்பா வாடா கருப்பா, சூப்பர் சூப்பர் பா, அருமை அருமை.
ஏய் போடா உட்காரல உள்ள. ஏன்டா இப்படி பண்றீங்க?
தொட்டு பாரு. நாளை அரசலூர் சேட்டு வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் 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 தள்ளு ஏய் ஏய் போடா.
அரசலூர் ஜல்லிக்கட்டு விழாக்குழுவை சார்ந்த சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
ஏய் காட்டு புடி. வினோத் வண்டி எடுத்துருங்க சீக்கிரம்.
அரசலூர் சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
போடாங்க.
அரசலூர் விழாக்குழுவை சார்ந்த சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
ஏய் போடா தம்பி
அரசலூர் விழாக்குழுவை சார்ந்த சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. சூப்பர் பா, அருமை அருமையான மாடு. பாரு, முடிஞ்ச மல்லுக்கட்டு. அரசலூர் கவி அவர்கள் வழங்கக்கூடிய இரண்டு கிராம் வெள்ளி காசு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு, தொட்டு பாரு.
எப்ப அவனுக்கு ஏதாவது இருந்தா ட்ரீட்மெண்ட்.
தில்லி இருக்கா? மாட்டோட பேரு குரு. அரசலூர் ஜல்லிக்கட்டு விழாக்குழுவை சார்ந்த சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. அரசலூர் ஜல்லிக்கட்டு விழாக்குழுவை சார்ந்த சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. வருப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர், அருமைப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, அருமையான மாடுப்பா. வழங்கக்கூடிய ஒரு குக்கர். அரசலூர் நரி பிரதர்ஸ் வழங்கக்கூடிய ஒரு குக்கர்.
விழா குழுவினர் தயவு செய்து அடுத்த பேட்சுக்கான டி ஷர்ட்டை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அரசலூர் நரி பிரதர்ஸ் வழங்கக்கூடிய ஒரு குக்கர். எடுத்துங்க, சூப்பர், வெளுத்து விடுங்க. ஓய் சூப்பர், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஏய் ஒரு ஆளு, ஏய் குடிக்காதீங்க, மாடை விட்டுருப்பா. பிரைஸ் கிடையாது, பிரைஸ் கிடையாது.
ஏய் மாடு தான் வெற்றி, மாடு வெற்றி.
அரசலூர் சேட்டு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
தம்பி நவுறா நிமிஷம்.
அரசலூர் சேட்டு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
போ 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 போயிட்டாரு.
சூப்பர் பா.
போ.
நகர் ஜீவா வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன்.
ஏ சரி,
விடுதலை புலி வீர தமிழச்சி செலின் மாடு. சூப்பர் பா, சூப்பர் பா, அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்தடுத்த மாடு வடு வரட்டும் வரட்டும், பாஸ்டா அனுப்புங்க. போ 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 போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு. டேய் ரிட்டர்ன் வருதுடா, கவனமா இருங்கடா.
சூப்பர் பா, சூப்பர் பா,
போயிடு போயிடு. அடே பண்ணி டேய் தங்கம்.
சூப்பர். அரசலூர் சேட்டு அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
அப்படி.
ஆ சூப்பர் பா, சீரி ஒரு சிங்கம், சீரி ஒரு சிங்கம். சூப்பர் பா, மாடு வெற்றி, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு பில்லா, பிடிக்கிறது யாரும் தில்லா.
சொல்லு என்னன்னு. ஆ வேணாம்.
எப்ப அந்த